நான் காமிக்கிறேன், எல்லாருக்கும் எல்லாரும் காமிக்கிறேன், எல்லாரும் காமிக்கிறேன். நான் சொல்றேன்.
காஃபி தூள்
ஒரு சின்ன ஓகே வேணான்ட்டுருமா எல்லாம் இது எல்லாரும் தெரியுதா? இதுதான் உலகம். உலகம் வந்து எப்படி இருக்குன்னா பாவம் நிறைந்த உலகமா இருக்குது. ஏசப்பா படைக்க சொல்லவே உலகத்தை நல்லா தான் படைச்சாரு. ஆனா நம்ம தாத்தா பாட்டி ஆதாம் ஏவாள் அவங்க ஒரு சின்ன ஆஹ் கீழ்ப்படியாமையினால இந்த உலகம் வந்து பாவத்துக்குள்ள பாவத்துக்குள்ள நிறைஞ்சிருச்சு. இதுதான் பாவ உலகம். இந்த பாவ உலகத்துல இதுதான் ஜீசஸ், இயேசு கிறிஸ்து இந்த பாவ உலகத்துல வராரு. இந்த பாவ உலகத்துல இது வந்து நாம மனிதர்கள் இந்த பாவ உலகத்துல என்ன பண்ணிடுறோம்? நம்ம மூழ்கிறோம், விழுந்துடுறோம். இப்ப தெரியுதா? இந்த நம்ம மனிதர்கள்லாம் தெரியுதாமா? எல்லாம் வந்து பாருங்க, ஒரு நிமிஷம் வந்து பாருங்க. தெரியல தெரியல எல்லாம் தெரியல. இதுல இந்த பாவம் நிறைந்த உலகத்துல மனிதர்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா எல்லாமே ஆ ஓகே இப்ப போயிடலாம், அவங்க பிளேஸ் போயிடுங்க. பாவத்துல வந்து எல்லாமே எல்லா மனிதர்களும் மூழ்கிட்டாங்க. பாவத்துல மூழ்கின மனிதர்களை மீட்கும்படியாகத்தான் இயேசு கிறிஸ்து வந்தார். இந்த இன்னைக்கு பாடத்தினுடைய தலைப்பு வந்து உங்களுக்கு என்ன? ஏசாயா. ஏசாயான்னு எழுதியிருக்கு. ஆனா நான் ஏசாயா குறித்து தான் சொல்ல வந்தேன். ஏசாயா மூலியமா இயேசு கிறிஸ்து உங்களுக்கு சொல்ல வந்திருக்கிறேன். இது யாரு? இந்த கிரீன் பிளாக் கலர்ல இருக்கிறது யாரு? உலகம், பாவம் நிறைந்த உலகம். அதுல இருக்கிற காயின் யாரு? நம்ம மனிதர்கள், மனுஷன். ஆனா இந்த மனுஷன்லாம் யாருன்னா என்ன தலைவர்கள்? வளரும் தலைவர்கள். அதுக்குள்ளதான் இருக்காங்க. சோ எதுக்குள்ள? இதுக்குள்ள இருக்காங்க. இப்ப வெளியே வர போறாங்க. எல்லாம் வளரும் தலைவர்கள்லாம் வெளியே வர போறாங்க. இப்போ ஒரு லைட், இந்த லைட்டு கூட ஆஃப் பண்ணமா? குடும்பம் எல்லாம் லைட் ஆஃப் பண்ணுங்க.
அங்கே அங்கே. ஆ.
இப்போ எல்லாருக்கும் தெரியுதா? எல்லாருக்கும் அங்க அங்கேயே அதே பிளேஸ்ல இருங்க. இது யார் சொன்ன? ஜீசஸ். ஜீசஸ் எப்படி இருக்காரு? வெளிச்சமா இருக்கிறாரு. சத்தமா சொல்லுங்க, வெளிச்சமா இருக்கிறாரு. நாம எப்படி இருக்கிறோம்? இருட்டா இருக்கிறோம். Very good. யார் சொன்னது? கிளாப் பண்ணுங்க. எல்லாருமே நினைக்கிறீங்க நம்ம எப்படி இருக்கிறோம்? இருட்டா இருக்கிறோம். ஜீசஸ் எப்படி இருக்காரு? வெளிச்சமா இருக்கிறாரு. அப்போ இந்த இருட்டுல இருக்கிற, இந்த இருளில் இருக்கிற ஜனங்களை எல்லாம், நம்மளை எல்லாம் மீட்கும்படியாக ஜீசஸ் வந்து வெளிச்சமா வராரு. இப்போ எப்படி நம்மளை மீட்டாருன்னு சொல்லி நம்ம வந்து ஒரு வசனத்தை உங்களுக்கு அப்புறமா காமிக்கிறேன். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்துல பசங்க எடுத்து வாசித்துட்டு சொல்லிட்டு
ம்.
அதை கூட எடுத்து வாசிடலாம்.
சொல்லுங்க அங்கிள். ஏசாயா
ஏசாயா ஒன்பதாம் அதிகாரம்
ஆறாம்.
ஆ ரெண்டாம் வசனம் வாசிமா.
ரெண்டாம்.
ரெண்டு.
ரெண்டு ஒன்பது ரெண்டு.
இருளில் நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள்.
இருளில் நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள்.
கண்டார்கள். மரண இருளின் தேசத்தின் குடியிருப்புகளின் மேல் வெளிச்சம் பிரகாசித்தது.
ம் வெளிச்சம் பிரகாசித்தது. அப்போ இருள நடக்கிற ஜனங்கள் எல்லாரும் இப்ப பெரிய வெளிச்சத்தை என்ன பண்ண போறாங்க? என்ன கண்டுட்டாங்க. பட் நான் உங்களுக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிள் டெமோவா காமிச்சு உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். அதுக்கப்புறமா அதுலயே வந்து ஆறாம் வசனம்
நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார்.
வாசிமா வாசிமா.
நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும். அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும்.
ஆமென். இப்படிதான் இயேசு கிறிஸ்துவை ஏசாயா தீர்க்கதரிசி முன் குறித்து சொல்லிட்டாரு. சொல்லிட்டவனையும் இப்போ இயேசு கிறிஸ்து வந்து இந்த உலகத்துல வராரு. அதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம மத்தேயு நாலாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தை கூட வாசிடலாம். மத்தேயு நாலாம் அதிகாரம், ஐயோ ஃபேன்லாம் ஆஃப் பண்ணிட்டுக்கிறேன்.
பதினைந்தாம் வசனத்தை வாசிமா. நாலு பதினைந்து. சீக்கிரம் சீக்கிரமா.
இருளில் இருக்கும் ஜனங்கள் பெரிய பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள்.
இருளில் இருக்கும் ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள்.
மரண இருளின் திசையில் இருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் உதித்தது.
மரண இருளின் திசையில் இருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் உதித்தது. அல்லேலூயா, அல்லேலூயா. பெரிய வெளிச்சத்தை நீங்க என்ன பண்ண போறீங்க? இப்ப பார்க்க போறீங்க. இந்த வெளிச்சம் வந்து இதுதான் ஜீசஸ். இப்போ அம்மா லைட் போட்டுருமா, எல்லாரும் வந்து பார்க்கலாம். எல்லாரும் வரலாம். இந்த- இந்த பிளேஸ்க்கு எல்லாம் வரலாம். கொஞ்சம் தூரமா, தூ- தூரமா. இப்ப என்ன தெரியுது?
காய். மக்கள்.
காயின் என்ன யார் சொன்ன?
மக்கள்.
நாம வளரும் தலைவர்கள். சொல்லுங்க, வளரும் தலைவர்கள் அங்க தெரியுறாங்க, அங்க தெரியுறாங்க. வளரும் தலைவர்கள் அங்க தெரியுறாங்க. இவங்களுடைய பாவத்தை யார் மீட்டு கொண்டது? ஜீசஸ். எப்படி வந்தாரு? வெளிச்சமா வந்தாரு. அந்த வெளிச்சம் எல்லா பாவங்களையும் எங்க இழுத்துன்னு இருக்கு? பிள்ளைங்களா இங்க வாங்க, பெரிய பிள்ளைங்களா இருந்தாலும் வாங்க. அம்மா, ஒரு நிமிஷம், எல்லா பிள்ளைங்களும் வாங்க. பாவத்துல கிடந்த நாம, பாவத்துல இருந்த நம்மளை ஆண்டவர் வந்து எப்படி நம்மளை வெளி காட்டுறாரு பாரு. நம்ம பாவத்துல மூழ்கி கிடந்தோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வெளிச்சமா வந்தாரு. வந்து அந்த பாவத்தை எல்லாம் எங்க இழுத்துட்டாரு? அவர் இழுத்து கொண்டார். அவர் இழுத்து கொண்டு நம்மளுக்கு வந்து என்ன பண்றாரு? மீட்பை கொடுத்துட்டார். மீட்கப்பட்ட ஜனங்க தான் வளரும் தலைவர்கள். எல்லாம் கிளாப் பண்ணலாமா? நீங்க எல்லாம் மீட்கப்பட்ட ஜனங்கள். நீங்க எல்லாரும் யாரு? மீட்கப்பட்ட ஜனங்கள், வளரும் தலைவிகள், வளரும் தலைவர்கள். அப்போ நம்ம இயேசு கிறிஸ்துவினால நம்ம மீட்கப்பட்டோம். நம்ம உலகத்துக்கு எப்படி இருக்கிறோம்? சத்தமா சொல்லுங்க. இருளிலிருந்து வெளிச்சத்திற்கு கொண்டு வந்தார். நீங்க எல்லாம் யாரு? விலையேற பெற்றவர்கள். நீங்க எல்லாம் யாரு? விலையேற பெற்றவர்கள். இயேசு கிறிஸ்துவினுடைய ரத்தத்தினாலே மீட்கப்பட்ட வளரும் தலைவர்கள். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் தாமே நம்ம உங்க ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இது நல்லா நீங்க உங்களுடைய மைண்ட்ல, சிந்தையில, இருதயத்துல இதை வைத்துங்க. இந்த காயின்ன்றது வந்து யாரு? மக்கள். அந்த அஹ், தண்ணீர் நிறைஞ்சிருக்குது, அது என்னது? பாவம் நிறைந்த உலகம். இந்த மெழுகுவர்த்தி யாரு? ஜீசஸ். அப்ப ஜீசஸ் வந்து நம்மளை என்ன பண்ணாரு? மீட்டு கொண்டார். இனி நம்ம நம்ம வந்து எல்லா இடங்களிலும் நீங்க எப்படி இருக்கணும்? சரி, போய் உட்காந்துலாம். அந்த அவங்க பிளேஸ்ல போய் உட்காந்துலாம். இப்ப நீங்க எல்லாம் மீட்கப்பட்டுட்டீங்க, வெளிச்சத்தின் பிள்ளைகள். நீங்க எல்லாம் என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட் நாள் என்ன பண்ண, என்ன சொல்லி கொடுத்தாங்க? ஃபர்ஸ்ட் நாள் ஜெபம் பண்ணணும். நல்லா வளரும் தலைவர் என்ன பண்ண, போராடி ஜெபிச்சு ஜெபிச்சு என்ன பண்ணணும்? ஜெயம் எடுக்கணும். யார் இப்ப நீங்க வந்திருக்கிறீங்க, உங்களுடைய ஃப்ரெண்டுக்காக, உங்க அப்பா அம்மாவுக்காக, உங்க பக்கத்து வீட்டுல இருக்கவங்களுக்காக நீங்க என்ன பண்ணணும்? சும்மா ஃபேன் போட்டுருமா, ஃபேன் போட்டுருமா சிஸ்டர், ஜெபம் பண்ணணும். ரெண்டாவது நாள் கீழ்ப்படியணும். ரெண்டாவது நாள், மூன்றாவது நாள்
பொறுப்பான பொறுப்பா இருக்கணும்.
பொறுப்பான தலைவர்கள் எப்படி இருக்கணும்?
பொறுப்பா இருக்கணும்.
பாவத்திலிருந்து நம்மளை என்ன பண்ணாரு? மீட்டெடுத்துட்டாரு. நம்ம இருள இருந்தோம், இப்ப எங்க வந்துட்டோம்? வெளிச்சத்தின் பிள்ளைகள். இப்போ உங்க மேல கர்த்தருடைய மகிமை உங்க மேல உதித்திருக்கிறது. கர்த்தருடைய வெளிச்சம் உங்களுக்குள்ள இருக்கிறது. அந்த வெளிச்சம் நீங்க போயிட்டு படிக்கிற ஸ்கூல்ல, நீங்க வாழற உங்க வீடுகளில, உங்க அப்பா அம்மாவுக்கு, உங்க சகோதர சகோதரிகளுக்கு, எந்த அங்கிள் யார் பாட்டி யாரா இருந்தாலும் நீங்க எப்படி இருக்கணும்? வெளிச்சமா இருக்கணும். நீங்க வெளிச்சமா இருப்பீங்களா? வெளிச்சமா இருப்பீங்களா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்க எல்லாம் சொல்லுங்க, நான் இனி வெளிச்சத்தின், நான் வெளிச்சத்தின், நான் சொல்றதே சொல்லுங்க, நான் வெளிச்சத்தின் பிள்ளை, நான் வளரும் தலைவன், நான் வளரும் தலைவி, நான் வெளிச்சத்தின் பிள்ளை. இருள் இனி எங்களை அணுகாது. இருளிலிருந்து வெளிச்சத்திற்கு எங்களை கொண்டு வந்த இயேசுவுக்கு thank you. ஆமென். கர்த்தர் தாமே நம்ம ஒவ்வொருவரும் ஆசீர்வதிப்பாராக. இந்த நல்ல தருணத்தை கொடுத்த அருமையான பாஸ்டருக்காகவும் பாஸ்டர் அம்மாவுக்காகவும் குடும்பத்துக்காகவும் இங்க வந்திருக்கிற அன்பு பிள்ளைகளுக்காகவும் இன்னும் இந்த இந்த ஊழியம் மென்மேலும் சிறந்து இன்னும் அநேக ஆயிரக்கணக்கான பிள்ளைகள் வந்து இந்த இடத்துல தேவநாமத்தை மகிமைப்படுத்த போறாங்க. நிச்சயமா அது நடக்கும். கர்த்தர் தாமே நம்ம யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. என்னை அழைத்த உங்களுக்காக நான் கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிற ஊழியக்கார குடும்பத்துக்கு, பிள்ளைகள் எல்லாருக்கும் நான் என் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் தாமே நம்ம யாவரையும் ஆசீர்வதிப்பாராக.